Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு sweet ரெசிபி சுழியம், அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது சுழியம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பூரணம் செஞ்சிடலாம். பூரணம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து 4 மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கும்போது ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு வெந்துடுங்க கடலைப்பருப்பு. அதுக்காக தான் நம்ம வந்து இதை 4 மணி நேரம் ஊற வைக்கிறோம். இப்போ வந்து கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வைக்கும்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நொர நொறையாக தான் வரும். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அடிக்கடி வந்து ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விடுங்க போதும். ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள், அந்த கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா வெந்திருக்கும். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்படி எடுத்து கையாட்டி இப்படி மசிச்சு பாருங்கள். மசிக்கும் போது அது மாவாட்டம் நல்லா மசியணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த மாதிரி மசிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வேக வச்சு வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பை இந்த மாதிரி ஒரு கொலாண்டர் இல்லாட்டி வடிகட்டி வச்சு அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துருங்க. இப்போ வந்து நமக்கு கடலைப்பருப்பு கிடச்சிருச்சு. கடலைப்பருப்பு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் ஒரு 2 அல்லது 3 முறை விட்டால் போதும். உங்களுக்கு வந்து 1 2மா வந்து கடலைப்பருப்பு கிடச்சிரும். நீங்கள் வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணுன்னாலும் அரைக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து ரொம்ப ஃபைனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைனும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பூரணம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கிற அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கடலைப்பருப்பை வந்து நல்லா மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், 3 டேபிள் ஸ்பூன் திருகின தேங்காய், அப்புறம் 1 கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதனால 1 கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நான் வந்து நாட்டு சக்கரை நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதே நாட்டு சக்கரை எந்த மண் தூசி எதுவும் இல்லை, அதனால நான் வந்து டேரெக்டாக இதில் சேர்த்துட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட நாட்டு சக்கரை வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்ககிட்ட வேறு ஏதாவது மண்டை வெல்லம் இல்லை அச்சு வெல்லம் அதுதான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அதை இந்த கடலைப்பருப்பு கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கெட்டியான பிடிக்கிற பதத்தில் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பிடிக்க வரலைன்னா அடுப்பில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்மளோட பூரணம் ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இதை வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிக்க போகிறோம். அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் உருண்டை வர அளவுக்கு உள்ளங்கையில் மாவு எடுத்துட்டு நல்லா இறுக்கி அழுத்தி பிடிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா டைட்டாக இருக்கும் பாலு. உங்களுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது உதிர்ந்து வராது. ஸோ இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட உருண்டைகள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சுழியத்துக்கு தேவையான மேல் மாவு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேல் மாவு செய்கிறதுக்கு அரை கப்பு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அது கூட வந்து நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து உருண்டையை இது கூட சேர்க்கும் போது அந்த மாவெல்லாம் அது மேலே ஒட்டி பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இது வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இப்போ நமக்கு மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம உருட்டி வச்சிருக்கிற அந்த பூரண உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி சைடு தான் வந்து மாவு ஒட்டியிருக்கும். நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அந்த மாவை எடுத்து மேலெல்லாம் அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சைடும் மாவு நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ நம்மளோட எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து சுழியம் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து ஆல்ரெடி மாவில் 3 உருண்டைகள் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை மேலே மாவை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இதே மாதிரி நம்ம வச்சிருக்கிற அந்த 3 உருண்டைகளையும் சேர்த்துட்டு அப்பப்போ தேவைப்படும் போது லைட்டாக பெரட்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா சைடும் ஈவனாக வேகும். இல்லாட்டி ஒரு சைடு வெந்திருக்கும், இல்லாட்டி ஒரு சைடு வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா சைடும் ஈவனாக வேகும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து வெளியில் உள்ள அந்த மாவெல்லாம் லைட்டாக ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப சூப்பரான சுழியம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ இதை எடுத்து சுட சுட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Sugans Cookery subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.